மிக முக்கியமான ஒரு தினம் இந்த வாரம் எங்களுக்கு வர இருக்கிறது அதுதான் அரஃபாவுடைய நாள் ஒவ்வொரு நாட்டில் எவ்வாறு பிறை பார்த்தார்களோ அது போன்று அது வித்தியாசப்படும் முழு உலகத்துக்கும் ஒரே அரஃபாவுடைய தினம் என்று கிடையாது அந்தந்த நாட்டிலுள்ள இளமாக்கல் பிறையை பார்த்து அறிவிப்பார்கள் ஜுல் ஹஜ்ஜுடைய முதல் பிறை எப்பொழுது பார்த்தார்களோ அன்றிலிருந்துதான் பிறை ஒன்பதாம் நாள் தான் அரஃபாவுடைய தினம் லைலத்துல் கதிர தேடணும் இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது ஆனால் அரஃபாவுடைய நாளை தேடத்தேவில்லை பிறை ஒன்பது அரஃபாதான் சகோதரர்களே அரஃபாவுடைய துவா இருக்குதே நினைக்க முடியாதவைகள் எல்லாம் நடக்கும் அதில் அதனால தான் ஹஜ்ஜில் இருக்கக்கூடியவங்க இந்த பயான கேப்பீங்க தயவு செய்து எங்களுக்கும் துவா செய்ங்க அரஃபாவுடைய தினத்தில் முழு முஸ்லீம்களுக்கும் சமூகத்துக்கும் துவா கேளுங்க இந்த சமூகத்துடைய உயர்வில் சமூகத்தில் இருக்கும் முனாஃபிக்குகள் அழிய வேண்டும் அப்பொழுதுதான் இந்த சமூகம் முன்னேறும் தன்யமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே மிக முக்கியமான ஒரு தினம் இந்த வாரம் எங்களுக்கு வர இருக்கிறது அதுதான் அரஃபாவுடைய நாள் அரஃபாவுடைய நாளை ஹஜ்ஜில் அடைந்தாலும் சரி வாழ்க்கையில் அடைந்தாலும் சரி அது பெருமதியான நாள் அதனுடைய பெருமதியை விளங்கியவர்களுக்கு அது பெறுமதியான நாள் நியமிக்க சகோதர சகோதரிகளே இந்த அரஃபாவுடைய தினம் எங்களுக்கு வருகிறது இன்ஷா அல்லா வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஸ்ரீலங்காவிலே புதன்கிழமை ஒவ்வொரு நாட்டில் எவ்வாறு பிறை பார்த்தார்களோ அது போன்று அது வித்தியாசப்படும் முழு உலகத்துக்கும் ஒரே அரஃபாவுடைய தினம் என்று கிடையாது அந்தந்த நாட்டிலுள்ள உலமாக்கள் பிறையை பார்த்து அறிவிப்பார்கள் ஜுல் ஹஜ்ஜுடைய முதல் பிறை எப்பொழுது பார்த்தார்களோ அன்றிலிருந்துதான் பிறை ஒன்பதாம் நாள் தான் அரஃபாவுடைய தினம் இந்த அரஃபா என்பது சகோதரர்களே மக்காவிலிருந்து இருபத்தி ரெண்டு மைல் கிலோமீட்டர்லே இருக்கிறது இந்த அரஃபா மைதானம் மக்காவிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது இந்த அரஃபா என்ற பெயர் ஏன் வந்ததென்றால் ஹசரத் இப்ராஹிம் அலிஹிசலாம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலி இலாம் ஹஜ்ஜை படித்து கொடுத்த நாள் ஆதம் அலிஹிசலாம் அவர்களும் ஹவ்வா அலிஹிசலாம் அவர்களும் சந்தித்த நாள் அரஃபாவுடைய நாள் அது மாத்திரமல்ல சகோதரர்களே இந்த அரபாவுடைய தினம்தான் உண்மையில் பெருநாளுடைய தினம் இந்த அரபாவுடைய தினம் சம்பந்தமாக ஒன்பது சிறப்புகள் இருக்கிறது ஒன்பது சிறப்புகள் இருக்கிறது இதில் முதலாவது சிறப்பு என்னவென்றால் இந்த அரபாவுடைய தினத்திலே அல்லாஹ் இந்த இஸ்லாத்தை பூர்த்தியாக்கினார் உமர் அல்லாஹான் அவர்களிடம் ஒரு யகூதி வந்தார் வந்து கேட்டார் ஹலீஃபா குர்வானிலே சூரத்துல் மாயிதாவுடைய மூன்றாவது ஆயத் சூரத்துல் மாயிதாவுடைய மூன்றாவது ஆயத் இந்த ஆயத் இறங்கிய இடம் இறங்கிய நாள் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார் உமர் அல்லான்னு கேட்டார்கள் ஏன் அந்த சொன்னார் அந்த இடமும் நாளும் தெரிந்தால் அந்த நாளை நாங்கள் பெருநாளாக ஆக்குவோம் என்றார் சொல்லக்கூடியவர் யார் ஒரு யகுதி முஸ்லீம் அல்ல உமர் ரீதியல்ல சொன்னார்கள் அந்த ஆயத் இறங்கிய இடமும் எனக்கு தெரியும் இறங்கிய நாளும் தெரியும் என்றார்கள் என் ஆயத் اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا إن رينال ماركتي أكملت لكم دينكم ونوري دي ماركتي بورتي سيدي وطين. الله سنان وأتممت عليكم نعمتي என்னுடைய நியமத்துக்கள் எல்லாம் பூர்த்தியாக்கிவிட்டேன் தீனா இஸ்லாத்தை உங்களுக்கு மார்க்கமாக பொருந்திக்கொண்டேன் சொன்னார்கள் உமர் ரீதியல்லான் அந்த ஆயத்திறங்கியது அரஃபாவுடைய அரபாவுடைய தினம் அதுவும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையும் அரபாவும் சல்லல்லாஹு அலைவசல்லமுடைய ஹஜ்ஜில் ஒன்றாக வந்தது தான் சகோதரர்களே இந்த அரபாவுக்கு ஒரு சிறப்பு இந்த ஆய திறக்கப்பட்டது இது முதலாவது சிறப்பு இரண்டாவது சிறப்பு அல்லாஹ் சூரத்துல் புரூஜிலே சொல்கிறான் ஷாஹித் என்றால் மஷ்ஹூத் என்றால் அரபாவுடைய தினம் என்ற அரபி வார்த்தையுடைய விளக்கம் என்ன தெரியுமா அரபாவுடைய தினம் இது இந்த அரபாவுடைய இரண்டாவது சிறப்பு மூன்றாவது சிறப்பு சகோதரர்களே இந்த ஆயத்தில் இரட்டிப்பு ஒற்றை என்றால் அரபாவுடைய தினம் என்பது ஒற்றைப்படை ஒன்பதாவது நாள் அரபா சகோதரர்களே இந்த மூன்று ஆயத்துகளுக்குரிய நாள்தான் இன்ஷா அல்லா வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மிக முக்கியமான நாள் வாழ்க்கையில் பெருநாள் அல்ல முக்கியம் சகோதர்களே நான்காவது சிறப்பு சொன்னார்கள் நாளை விட ஒரு சிறப்பான நாள் அல்லாஹுடம் கிடையாது ஏன் சிறப்பான நாள் என்மா இத்து அல்லாஹுடைய ரஹ்மத் முதல் வானத்துக்கு இறங்கக்கூடிய நான் வரக்கூடிய செவ்வாய் அல்லது புதன்கிழமை எங்க இறங்குது முதல் வானத்துக்கு இறங்குகிறது அல்லாஹ் என்ன செய்யற வானத்தில் உள்ள மழக்குகளிடம் பூமியில உள்ளவங்களை பார்த்து அல்லா பெருமைப்படுற நாற்பது லட்சம் பேர் ஒரே வெள்ளை ஆடையில் ஒரே வசனம் லெப்பை கல்லாஹும லெப்பை லெப்பை கலா ஷரீ கல கல பை இன்னல் ஹம் த வன் நெம த ல கவல் முல் ல ஷரீ கலக் ஹஜ்ஜில் அரஃபால உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்களும் நோன்பு எப்படிப்பட்ட ஒரு தினமாக இருக்கும் அங்கே நாற்பது ஐம்பது லட்சம் பேர் தல்பியாவோட துவாவில் அழுகையில் அந்த நாள் உலகத்தில் கண்ணீர் வடிக்கிறத போல ஒரு கண்ணீர் வடிக்கக்கூடிய நாள் இல்லை லைலத்துள் கதிர சகோதரர்களே தேடணும் லைலத்துள் கதிர தேடணும் இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது ஆனால் அரஃபாவுடைய நாளை தேடத்தேவல்லை பிறை ஒன்பது அரஃபாதான் உம்மு சலமாரதி அல்லாஹோ அண்ணா கேட்டார்கள் அந்த சிறந்த நாள் எது தெரியுமா அரஃபாவுடைய நாள் அல்லாஹ் அது வரைக்கும் எங்களுக்கு ஆயுள போட்டு வைக்கணும் இன்ஷா அல்லாஹ் மிக முக்கியமான தினம் முக்கியமான தினங்களை முக்கியப்படுத்த வேண்டும் சகோதரிகளே உலகத்தில் அறிவாளிகள் யார் தெரியுமா சீசன்ல யாவரம் பண்ணிடுவார் சீசனில் என்ன செஞ்சிருவாங்க மற்ற நாள் அவங்க வீட்டுல ரசித்தரிப்பாங்க நல்ல சீசன் இது எப்ப எங்களுக்கு செவ்வாய் கிழமை சில நாடுகளில் புதன் கிழமை சௌரி ரஹிமகுல்லா எழுபது அரபாக்கள்ல தங்கியவங்க ஒரு அரஃபாவையும் விட்டு வைக்க மாட்டாங்க அங்க வாழ்ந்தவங்க முட்டுக்காலில் நிற்கிறாங்க அரஃபா தினத்தில் இமாம் புகாரியுடைய ஒஸ்தா முட்டுக்கால நின்று அழுதுட்ருக்குறார் யார் அழுகிறார் அழுதுகிறார் மணிதண்டேயா அல்லாஹ் அடத்துல அழுதுகிட்ருக்குறார் சொன்னார் மன் அஸ்வஹாதல் ஜெம்இ இந்த அறஃபாவுல ஆக கெட்டவன் யார் தெரியுமா அல்லதி அபுன்னு அன்னல்லா ஹலாயக் ஃபிர்லா

துவாக்கல்ல ஆக சிறந்தது அரஃபாவுடைய நாளுடைய துவா அரஃபாவுடைய நாளை வரக்கூடிய செவ்வாய் ஒரு விடுமுறையாக எடுங்க உங்களோட இருநூறு முந்நூறு நானூறு ஐநூறு டொலரை பார்க்காதீங்க அல்லாஹ் உங்களுக்கு தருவான் தருவான்ஷா அல்லாஹ் உங்களோட ஒரு துவா கபூலாயிட்டா சரி கபூலாவும் உச்சு சந்தேகம் கொள்ளாதீங்க வரக்கூடிய அரபாவுடைய நாள் துவாவுடைய நாளாக வச்சுக்கொள்ளுங்க என்ன துவா கேட்கலாம் அப்படிங்க குருவான்ல வர ரப்பனா எல்லாத்தையும் கேளுனா நாற்பது ரப்பனா இருக்கு குருவான்ல அஸ்மா ஓதும் என்னென்ன துவாக்கள் எல்லாம் ஓதேலுமோ எல்லாவற்றையும் ஓதும் மனைவிக்கு சொல்லுங்க பிள்ளைகளுக்கு சொல்லுங்க அல்லாஹ் தட்டமாட்டார் சொன்னாங்க சல்லல்லாஹு அலைவ சல்லம் ஹைருத்வா துவாக்கல்ல சிறந்தது அரஃபாவுடைய நாளுடைய துவா என்று சொல்லிட்டு சொன்னாங்க ஒஹைருமா குல்து அனவன் நபீனமின் கபுலி நானும் முன் வந்த நபிமார்கள் எல்லாம் கேட்ட ஆக சிறந்த துவா என்ன தெரியுமா ஏ அந்த அரபாவுடைய மைதானத்துக்கு ஆதம் அலை சலாத் அல்லாஹ் எடுத்தா ஆதம் அலை போனாங்கண்டா நூஹலை அலை சலாத் அல்லாஹ் எடுத்தார் இப்ராஹிம் அலை சலாத் அல்லாஹ் எடுத்தார் மூசா அலை சலாத் அல்லாஹ் எடுத்தார் ஒரே ஒரு நபி மட்டும் போக இல்லை ஈசா அலைஹிசலாம் அல்லாஹ் அவரை கடைசி காலத்துல உலகத்துக்கு இறக்கி அங்கு அனுப்புவார் ஈசாலை ஹஜ்ஜி செய்ததுக்கு பிறகுதான் ஒபாத் ஆகுவார்கள் ஒஃபாத் ஆகுவார் அப்படிப்பட்ட ஒரு மைதானம் சகோதரர்களே சீதேவிகள் ஒன்று சேரும் மைதானம் அது சொன்னாங்க நானும் இதற்கு முன் வந்த நபிமார்களும் கேட்ட ஆக சிறந்ததுவா என்ன தெரியுமா لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. الله الأركض بار. آيرندرم برند آيرندرم. هو إلد دعاء ذكر دعاء لا إله إلا الله وحده. அல்லாஹுவ தவிர வேறு கடவுள் எனக்கு இல்லை அவன் தனித்தவன் அல்லாவுக்கு எந்த கூட்டும் கிடையாது லஹுல் ஆட்சியும் புகழும் தான் சொந்தம் அல்லாஹ் ஒவ்வொரு விடயத்தின் மீதும் கதீர் சக்தி உடையவன் சொன்னாங்க இதுதான் ஆக சிறந்த துவாண்டா

அல்லாஹோ அக்பர் ஹம்து அரஃபாண்டகே தக்பீரை தொடங்கிடுவாங்களே பாருங்க தொழுகைகளுக்கு பின்னால் அரபாண்டகே தக்பீர் ஏன் நம்ம யோசிச்சு பார்த்துருப்போம் ஏன் தக்பீர் அரஃபாண்டகி தொடங்குறது சகோதரர்களே வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு நாளை இருக்கிறோம் அதிகமானவர்களுக்கு இந்த நாளுடைய பெருமதி தெரியாது ஏன் தெரியாது தெரியுமா அவங்க ஹதீஸ்கள் கேட்கறதில்லை பயான்கள் கேட்கறதில்லை பயான் கேட்ட தானே அவனுக்கு பெறுமதி தெரியும் இந்த நானுடைய சகோதரர்களே ஆறாவது சிறப்பு ஏழாவது சிறப்பு நோம்பு வைக்க வேண்டும் நோம்பு வைத்து துவா கேட்க வேண்டும் சொன்னார்கள் சல்லல்லாஹு அலையுவ சல்லம் சியாமுயோமி ஆரஃபா அஹ்த சிமு இந் தல்லாஹ் ஐயூ கஃப் யு அஸ்ஸன தல்ல தீ கபுலா ஒஸ்ஸன தல்ல தீ பா டா இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் பிடித்தால் பெருமதி என்ன தெரியுமா ரெண்டு வருடத்துடைய பாவம் மன்னிக்கப்பட்டிரும் ரெண்டு வருடம் எவ்வளோ பாக்கியமான நாளாக இருக்கும் சுபவுக்கு எலும்பை கிடைக்காட்டியும் அப்படியே நோம்பை வச்சிருங்க இரவுக்கு நீ ஏற்ற எங்களுக்கு தெரியும் எங்கள்ட சுப வித்திரமணிக்கு இப்போ ஃபஜீர்ஹந்து மூணு நாற்பதுக்கு சிலர் சொல்லலாம் வெலும்ப கிடைக்க இல்லை விழித்திருந்து சாப்பிட்டுட்டு சுமக தொல்ட்டு தூங்கும் பெருமதி எழுந்திரி பெருமதி அந்த அந்தமாதிரி கலா இருந்தாலும் பெண்களுக்கு நோன்புடைய கலா இருந்தாலும் இதை பிடிங்க நியமிக்க சகோதர்களே ஏழாவது சிறப்பு இது எட்டாவது சிறப்பு

பல லட்சக்கணக்கான மனிதர்கள் அல்லா நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறார் நாங்களும் அதிலிருந்து விடுதலையான அந்த நாள் இவாத திருக்கோணுமே சகோதரிகளே ஒன்பதாவது சிறப்பு சகோதரர்களே சொன்னார்கள் நஹர் சல்லாஹு அலை ஈதுனா அஹ்லுல் இஸ்லாம் சொன்னாங்க அரஃபாவுடைய நாள் பிறை ஒன்பது நகர் யுன் நகர் என்றால் அடுத்த நாள் பெருநாள் பிறை பத்து ஒதுகியாக கொடுக்கக்கூடிய நாள் நாங்கள் ஒதுகியாக கொடுப்போம் ஹஜ்ஜில் உள்ளவங்க ஹதி கொடுப்பாங்க சல்லல்லாஹூ அலைவசல்லம் தந்த தலைமுடியை வலிச்சிட்டு நூறு ஒட்டகம் கொடுத்த நாள் எவ்வளோ பெரிய சந்தோஷமான நாளாக இருக்கு நீங்கள் வாழ்க்கையில் உங்களோட பணத்தால ஒரு ஐம்பது ஒட்டகம் கொடுத்து கொடுத்திருந்த சதக்கா எவ்வளவு பெரிய சந்தோஷமா நாள் அவங்களுக்கு இருக்கு நம்பியவங்க ஏன் நூறு ஒட்டகம் கொடுத்தாங்க தினம் பிறகு மூன்று நாள் வரும் ஐயா முத்திரி பிறை பதினொன்று பிறை பன்னெண்டு பிறை பதிமூணு சொன்னாங்க எங்களோட பெருநாள் அந்த நாளில் நோன்பு பிடிக்கிறது ஹராம் ஐயாமு அக்ளின் சாப்பிட்ற குடிக்கிற நாள் அது மிக்க சகோதரர்களே இந்த ஒன்பது சிறப்புகள் நிறைந்த ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய கிழமை வர இருக்குது ஜும்மாவுக்கு வராதவங்களுக்கும் விளங்கப்படுத்தும் இதை மிஸ் பண்ணிடாதீங்க ஹசரத் அப்துல்லா பின் அப்பா சரதியு ஹஜ்ஜிக்கு வந்திருந்தாங்க அரஃபாவுடைய தினம் மக்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா அவ்வளோ மக்களும் பார்க்க வந்தாங்க இவ்வளோ பெரிய முஃபஸிர் வந்திருக்கிறாரே ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜில் வந்து என்ன செஞ்சாங்க சூரத்துல் பக்ராவ் அப்படியே ஓதி விளக்கம் சொன்னார் அப்படியே விளக்கம் சொன்னார் சொல்கிறாங்க அந்த பயானை கேட்டவங்க யூதிகள் கேட்டிருந்தா இஸ்லாத்துக்கு வந்திருப்பாங்க அப்படி பயானாக இருந்தது அரஃபாவில் அதை விட ஆச்சரியம் என்ன தெரியுமா உமர் ரத்தி அல்லாஹான் அரஃபாவுக்கு வந்தாங்க தன்னுடைய அறுபத்தி மூன்றாவது வயது அரஃபாவில் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க ஹலீஃபா உமர்ருதியான் அவங்கள அரஃபால் ஒரு வித்தியாசமான துவாவுன்னு கேட்டாங்க உமர் உதியல்லான் கையை தூக்கி யா ல்லா யா லா என்னை முடியெல்லாம் நிறைத்து விட்டது யா ல்லா என்னுடைய ஆட்சியும் நீண்டு விட்டது யா ல்லா என்னை கைப்பற்றிக்கொள்ளுன்னு துவா கேட்டேன் என்னை மௌத்தாக்கிறேன்னு துவா கேட்டேன்

சகோதரர்களே சுபகு தொழுவிப்பதற்காக ஒரு வருடம் போக இல்லை அடுத்த ஹஜ்ஜிக்கு இடையில் சுபகுக்கு சஃப்ல நின்று இஸ்தவூண்டாங்க அவ்வளவுதான் சஃப் நேராக்குங்கண்டாங்க ஒருவன் பாஞ்சி வந்தான் அபு லு லு ஆ என்ற மஜூசி முகில ஷபா ஷபாரு அல்லாஹுடைய அடிமை வந்து உமர் உதி அல்லாஹுடைய வகுத்திர கத்தியால குத்தினான் இவ்வளோ பெரிய ஹலீஃபா நாங்கள் இன்றைக்கு நினைக்கிறோம் எங்களுக்கு விரோதி இல்ல எதிரி இல்லை நாங்கள் நல்லெண்ணத்துடைய உச்சகட்டத்துக்கு போயிட்டோம் உங்களுக்கு விரோதி இல்லை எனக்கு விரோதி இல்லை அப்ப உமரதி எல்லா இருந்தது யார் இவரை விட ஒரு நீதமானவர் உலகத்தில் வாழ்ந்தாரா எவ்வளோ நல்லவர் இந்த சமூகம் நல்லவர்கள் யாரையும் விட்டு வைக்கவில்லை தக்பீர் கட்டினது மட்டும் தான் குத்திட்டார் அதுவும் நாற்பது நாட்கள் நஞ்சில ஊற வச்சிருந்த உமர்த்தி அல்லாஹன் அவங்க இந்த நிகழ்வு நடப்பதற்கு இரண்டு வாரங்களுக்கு முன்னால் ஒரு கனவு கண்டாங்க அந்த கனவுல சேவல் அவங்கள வந்து கொத்துற மாதிரி கனவு கண்டாங்க சேவல் கொத்துவதை போல கனவு கண்டால் அபாயமான கனவு உமரதியல்லான் நெஞ்சில ரெண்டு குத்தும் தொப்புள்ள ஒரு குத்தும் தான் குத்தப்பட்டிருந்தது அப்படியே கீழே விழுந்துட்டாங்க உமர்ரதியான் இவன் என்ன செஞ்சான் சஃப்ல இருந்த பதிமூணு பேரை கொலை செஞ்சுட்டான் குத்திட்டே போனான் ஒருத்தருக்கு மெலங்கல்ல சுபகு நேரம் இருட்டு ஒரு சஹாபி என்ன செஞ்சார் தண்ட உடம்புல இருந்த உடுப்பை தூக்கி அவனில் போட்டார் அவன் உடனே தன்னை தற்கொலை செய்து கொண்டான் உடனே அப்துல் ரஹ்மான் பின்னு அவுஃப் ரதியல்லான் முன்னுக்கு போய் சுபக தொழுவிச்சார் சுபக முடிந்ததோட ஹஸரத் உமர் ரதியல்லான் அவங்களுக்கு அப்போதான் கொஞ்சம் நினைவு வருது கேட்டாங்க யார் என்ன கொலை செய்தது என்ன அவர் முஸ்லீம் கொலை செய்திருக்க கூடாது அவன் தப்ப மாட்டான் சொன்னாங்க இப்படித்தான் முகீரத்து ஷபார் ரதி அல்லாஹுடைய அடிமை தான் உங்களை கொலை செய்தது உங்களுக்கு குத்தியது அந்த நேரம் கேட்டால் நான் சுப தொழுதுட்டேனான்னு கேட்டாங்க இல்லை நீங்கள் இன்னும் சுபக இல்லை சூரியன் உதிக்குது உடனே எலும்பி தக்பீரை கட்டினாங்க ரத்தம் ஓடுது சுபக தொழுதுட்டாங்க சுபக தொழுதுக்கு பிறகு அவங்களுக்கு நபீத் கொண்டு வந்து கொடுத்தாங்க ஈச்சம்பளத்துடைய சாறு அதை குடித்ததோடு அந்த குத்தப்பட்ட இடத்தால் வெளியே வருது அப்போ சொன்னாங்க சஹாபாக்கள் எல்லாம் இது உங்களோட கடைசி நாள் மாறி விளங்குது மாறும் அதே போல் கடைசி நாளாக மாறியது உமர் ரூபி அல்லாஹுடைய அரஃபாவுடைய துவா இருக்குதே சகோதர்களே அது சாதாரண துவா அல்ல சாதாரண துவா அல்ல உமர் ரதி அல்லாகுவான் கடைசி நேரம் மகனை கூப்பிட்டு சொன்னாங்க மகன் என்ன கடன் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்க கணக்கு பார்த்தார் எண்பது நாயிரம் சொச்சம் சொன்னார் கடன்களை கொடுத்துடும் மகனே சொல்லிட்டு அடுத்தது சொன்னார் போய் ஆ இஷாரதி அல்லாகுவான் அண்ணா இடத்துல போய் கேள் என்னுடைய ஜனாசாவையும் முஹம்ம சல்லாஹு அலேஹு வல்லம் அபுபக்கர் ரதி அல்லாஹோ நான் உங்களுக்கு பக்கத்தில் அடக்கலாமான்னு கேட்டுட்டு வா இப்போ அப்துல்லாபின் உமர் ரதி அல்லான்னு போகிறார் ஆஷாருதியா அண்ணா எழுதுட்டுருக்கிறாங்க இப்படி தான் வாப்பா கேட்டார் அடக்கேலுமா அந்த பச்சை குப்பா இருக்குது அதுக்குள்ள ஆயிஷா ஈஷா ரத்தியல்லா சொன்னாங்க அந்த இடத்த நான் எனக்கி வைத்திருந்தேன் ஹலீஃபா கேட்குறதால விட்டுத்தாரே உமர் அல்லா சொன்னாங்க நான் ஹலீஃபாவாக இருந்ததால தந்திருக்கலாம் என்ன ஜனாசாவை எடுத்துட்டு போய் கேள் இப்போ ஹலீஃபா இல்லை ஜனாசா வருது அடக்கேலுமா அனுமதி தந்த அடக்கு இல்லைன்னா வக்கீல் அடக்கிருண்டா அதே போல அனுமதி கொடுத்தாங்க ஹசரத் உமர் ரூதியுவான் அபுபக்ரீ அல்லாஹுடைய கபருடைய தோல் புயத்துக்கு கீழ் அவர்களுடைய ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டது சகோதரர்களே அரஃபாவுடைய துவா இருக்குதே நினைக்க முடியாதவைகள் எல்லாம் நடக்கும் அதில் தான் ஹஜ்ஜில் இருக்கக்கூடியவங்க இந்த பயானை கேட்பீங்க தயவு செய்து எங்களுக்கும் துவா செய்ங்க அரஃபாவுடைய தினத்தில் முழு முஸ்லீம்களுக்கும் சமூகத்துக்கும் துவா கேளுங்க இந்த சமூகத்துடைய உயர்வில் சமூகத்தில் இருக்கும் முனாஃபிக்குகள் அழிய வேண்டும் அப்பொழுதுதான் இந்த சமூகம் முன்னேறும் இந்த சமூக முன்னேற்றத்துக்காக இந்த உலக முஸ்லீம்களுக்காக துவா செய்யக்கூடிய தினம் ஆகவே இந்த ஒன்பது சிறப்புகள் நிறைந்த ஒரு தினம்தான் தவற விட்டு விடாதீர்கள் சந்தர்ப்பத்தை நோன்பு பிடித்து குர்ஆன் ஓதி விகிர் செய்து அல்லாஹுடத்தில் துவா செய்து உயர்ந்தவர்களாக மாறுவோம் எல்லாம் வல்லல்லா சுலஹா நகுவா யா அல்லாஹ் அந்த அரஃபாவுடைய தினத்தை அடையும் பாக்கியத்தை நொசிவாக்குவாயாக அந்த நாளில் நோம்பு நோற்றி துவா செய்து குர் ஆன் ஓதி உன்னை நெருங்கும் பாக்கியத்தை நசீவாக்குவாயாக ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நசீவாக்குவாயாக மம்ராவுடைய பாக்கியத்தை நசீவாக்குவாயாக அந்த நாள் நோன்பு பிடிக்கும் பாக்கியத்தை தருவாயாக நல்லடியார்கள் கூட்டத்தில் யா அல்லாஹ் எங்களை சேர்த்தருள்வாயாக எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ அல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லா என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக الحمد لله والصلاه والسلام على رسول الله اشهد ان